ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. Okay friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து இந்த வாரம் சண்டே வந்து நம்ம ஃபிஷ் மார்க்கெட் தான் வந்து போக போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைம்மா, நம்ம மீன் சாப்பிட்டு ஃபிஷ் மார்க்கெட் போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதனால போய் இப்போ நம்ம போய் மீன் எடுத்துகிட்டு வர போகிறோம். அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டும் வர போகிறாங்க. கெஸ்ட்டெல்லாம் இல்லை, நம்ம வீட்டுக்காரங்க தான் வர போகிறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
தாத்தா பாட்டி, அம்மாவோட மாமனார் மாமியார்
அவங்க வந்து வராங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உடம்பு சரியில்லாமல் ஒரு 10 நாள் ஃபேமிலியோடு படுத்திருந்தோம்ல, அதனால எங்களை பார்க்கறதுக்காக வராங்க. அவங்க வந்துருவாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சமைக்கணும். இப்போ தான் நமக்கு வந்து அவங்க வராங்கங்கிற விஷயமே தெரிஞ்சிச்சு. சேலம் வந்துட்டாங்களாம். இப்போ ஒரு 2 ஹவர்ஸில் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம டக்கு டக்குன்னு போய் மீன் எடுத்துகிட்டு வந்து சமைக்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து மதியம் சமைக்கிறது தான் காமிச்சிருக்கீங்க, காலையில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் காலையிலேருந்தே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதை கொண்டு போய் வந்து நம்ம காய போடணும். இன்னும் ஃபுல்லாக க்ளீனாக தான் இருக்குது. பாப்பா இங்கே வந்து விளையாண்டுட்ருக்கா, அவ்வளோதான். மற்றபடி வீடு ஃபுல்லாக க்ளீன் தான். கிச்சனும் நம்மளது எப்பயும் வழக்கம் போல் க்ளீனாக தான் இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக க்ளீனாக தான் இருக்குது. நம்ம சமைச்சா மட்டும்தான் நம்மளோட வேலை. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தக்காளி சட்னி இருக்குது. தக்காளி சட்னியும் காலையிலக்கு டிஃபனுக்கு வந்து தோசையும் தக்காளி சட்னியும் தான் நம்ம வீட்டில். தோசை சுடணும், டீ குடிச்சிட்டு துணி காய போட்டு நம்ம வந்து பண்ண வேண்டியதான்.
இப்போல்லாம் நான் வீட்டு வேலை செஞ்சாலே எனக்கு பாடி பெயின், அப்புறம் கை கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருது. மசாஜ் பண்ணால் பரவாயில்லையேன்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த அகாராவோட மல்டி ஃபங்க்ஷனல் 10 மசாஜர் நான் வாங்கினேன். இப்போது இதில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா 10 மசாஜர் டிவைஸு. இதுக்கு மேல் சைட்லேயே நமக்கு ஆன் ஆஃப் பட்டனும் கொடுத்துருக்காங்க. அப்புறமா கீழே ஏபின்னு 2 கனெக்டிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதை சார்ஜ் பண்ணுறதுக்காக சி டைப் சார்ஜிங் பாயிண்ட்டும் இருக்குது. அப்புறமா 3 டைப்பில் கனெக்டிங் கேபிளும் ஒரு சி டைப் சார்ஜிங் கேபிளும் கொடுத்துருக்காங்க. இந்த 10 மசாஜரை நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா 1 இயர் வாரண்டியோடு வருது. இதில் இருக்கிற மொத்த ப்ராடக்ட்டையும் நம்ம வெளியில் போகிறப்ப கேரி பண்ணுறதுக்காக ஒரு டஸ்ட்டு ஃப்ரீ பவுச் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கனெக்டிங் பாயிண்ட்டை நம்ம போட்டுட்டு இந்த ஜெல் பேட் எடுத்து நமக்கு பெயின் எங்கே இருக்கோ அந்த இடத்துல இந்த பேடை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒட்டிக்கணும். இந்த கனெக்டிங் கேபிளையும் இந்த ஜெல் பேடையும் நமக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த இடத்த வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போது நமக்கு எந்த அளவுக்கு வந்து மசாஜ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து டைமர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணிட வேண்டியது தான். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு 2 பட்டன் இருக்குது. நமக்கு எந்த அளவுக்கு மசாஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் 24 மசாஜ் மோட்ஸ் இருக்குது. அப்புறமா 20 அட்ஜஸ்டபுள் இன்டென்சிட்டி செட்டிங்கும் இருக்குது. டைமரை பார்த்தீங்கன்னா 10 to 60 minutes வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரே நேரத்திலே நம்ம ஏபி கனெக்டிங் கேபிள் ரெண்டையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவருக்கு வந்து நெக் பெயினும் ஷோல்டர் பெயினும் இருக்குன்னு சொன்னார். அதனால் இந்த ஜெல் பேடை வந்து அவருக்கு வந்து நான் ஒட்டி விட்டுட்டு இப்போது எவ்வளோ டைமர் வேணுமோ அவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மசாஜரை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மசாஜ் ஸ்டார்ட் ஆனதுமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நமக்கு இருக்கிற period pain, back pain, neck pain சொல்லிட்டு நம்ம பாடியில் இருக்கிற எல்லா பெயினையும் இந்த 10 மசாஜரை யூஸ் பண்ணி பெயினை நம்ம வந்து ரிலீஃப் பண்ணிக்கலாம். 2 டிஃப்ரெண்ட் பாடி பார்ட்ஸுக்கு மசாஜ் பண்ணுற மாதிரி 2 டிஃப்ரெண்ட் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஒரே டைம்லேயே 2 பேர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 10 மசாஜர்லேருந்து நமக்கு லோ வோல்டேஜ் பவரை வந்து ப்ளே பண்ணி நம்ம பாடி பெயினை ரிலீஃப் பண்ணுது. இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒன்று அழகா செஞ்சிருக்கேன், பார்த்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ்
டன் டன் டன்.
நாங்கள் தான்.
டா டன் டன். அது அவ்வளோதான்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா தோசையும் சட்னியும் தான் நம்ம வீட்டில்.
Done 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 done.
dosa சுட்டுட்டு வரேன், நீங்கள் சாப்பிடுங்க. இந்தம்மா உட்காந்து சாப்பிடு.
எனக்கு ஒரு தோசை போதும்பா.
ஏன் தோசை இருக்கு.
ஒரு தோசை தான்ப்பா. I don't want. I want only one.
இப்போ இதை நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தது மீன் மார்க்கெட் போயிட்டு மதியத்துக்கு மீன் எடுத்துகிட்டு வர போகிறோம். எங்கள் மாமனார் மாமியார் தான் வராங்க.
எப்படியா இருந்தாலும் நீ
நம்ம வீட்டில் யார் வந்தாலும் மீன் மார்க்கெட் போகிறது ஒரு பழக்கமாகி போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா தோசை, தக்காளி சட்னி, ஒரு முட்டை, அவ்வளோதான். இப்போ சாப்பிட்டு நம்ம மீன் மார்க்கெட் போகலாம்.
மத்தி நிறைய வண்டி வந்தது இன்னைக்கு, அதனால கம்மி.
மத்தி
நிறைய வண்டி வந்தது இன்னைக்கு, அதனால கம்மி.
அப்படியா? மீன் மார்க்கெட்ல இன்னைக்கு வந்து மத்தி பார்த்தீங்கன்னா 2 கிலோ 100 ரூபா. அப்போ ஒரு கிலோவா 50 ரூபா தான்.
20 ரூபாய் மத்தி
நல்லா இருக்கு.
நல்லா பெரிய
ஆனா இது கிளீன் பண்றதுக்குள்ளதான் போதும் போதும்.
அக்காக்கெல்லாம் கரெக்டாக போட்டு அவ்வளோ யூடியூப் லாக் நம்மளை போட்டு கொடுத்துருவாங்க, சேர்த்து போடு.
அப்புறமா நான் வீட்டுல போய் மீன் எடுத்து ஒவ்வொன்றா காமிச்சு திட்டுவேன்.
யூடியூப்ல போட்டு
இவங்கதான்
யூடியூப்ல போட்டு நம்மளை ஓடி போய்.
என்னென்ன கருவாடுலாம் கொண்டு வந்திருக்கீங்க?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் மார்க்கெட்லேருந்து மீன் வாங்கிட்டு வந்து கழுவி வச்சு 1.5 மணி நேரம் நான் மத்தி மீன் வந்து கழுவுனேன். 1 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கின பாவத்துக்கு எனக்கு வந்து ஏகப்பட்ட நேரம் ஆகிப்போச்சு இந்த மத்தி கழுவி எடுக்கிறதுக்கு. 2 கிலோ எடுத்தேன். இங்கே பாருங்க, என்னன்னா நம்ம கட் பண்ணுறான்னா கொஞ்சம் நம்மளைய லைட்டாக பழி வாங்கிட்டார். அது இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க எடுத்தோம். ஐயோ, இது வேறு குழம்பு எடுத்து வைக்கலையே.
ஏய், குழம்புக்கு எடுத்து வைக்கலையா?
சரி, கழுவிக்கலாம் கழுவிக்கலாம். இப்போ வந்து நம்ம மத்தி மீன், இது வந்து கிளி மீன் ரெண்டுமே வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இதை கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டக்கு டக்கு நம்ம அடுத்தது குழம்பு வைக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். புதுசாக ஈஸியாக வைக்க போகிறோம். பூண்டு, வெங்காயம், தக்காளி. வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம், ஒரு பூண்டு. தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருந்தால் 4 தக்காளி, பெருசாக இருந்தால் 2 தக்காளி. எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம பச்சையாக வந்து அரைக்க போகிறோம். அப்புறமா மிளகு சேர்த்துக்கலாம். இதுலேயே மஞ்சத்தூள் இவ்வளோலாம் போடக்கூடாது, கண்ணு வந்துடும். மஞ்சத்தூள் எங்கள் தாத்தா பாட்டி வந்தப்போ கடைசியாக அரைச்சி கொடுத்துட்டு போன மசாலா தான் முடிய போகுது. அடுத்தது வேறு அரைக்கணும். இல்லை எங்க முன்னோட்டம் எப்போ இவ்வளோ நாள் ஆச்சு. தாத்தா சொன்ன மாதிரி 6 மாதம் ஆகிப்போச்சு.
ம்.
1 குழம்பு, இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். 2 3 4 ஸ்பூன் போட்டாச்சு. அப்புறமா மல்லித்தூள் சேர்த்தணும். அந்த அக்கா அரைச்சி கொடுத்தாங்களா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா வந்து மசாலா அரைச்சிட்டு இருக்காங்க, ஹோம்மேட் மசாலா. எங்கே போச்சு? தனியாத்தூள். எதுக்குங்க இது தனியாக தூளுங்க?
தனியாக அரைக்கிறாங்கல்ல, கூட எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் அதை மட்டும் தனியாக அரைக்கிறதுனால தனியாக தூள்.
தனியாத்தூளை இப்போ மல்லித்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு 2-3 ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிடலாம். அதுக்கு நம்ம மிக்சி எடுக்கணும். மிக்சி எடுங்க. இது எல்லாத்தையும் நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். இஞ்சி வந்து மீன் குழம்புக்கு சேர்த்தலை. இல்லைன்னா இன்னைக்கு கமெண்ட்ல ஒரு 100 பேர் போட்டுருவீங்க, இஞ்சி சேர்த்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சேர்த்தல. உங்க அப்பா என்னமோ செஞ்சுட்டாராம். ரெண்டு பேர். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். எங்கள் வீட்டில் மாமனார் மாமியாரும் வந்துட்டாங்க. வரப்ப மாவு ஆட்டி எடுத்துட்டு வந்துருக்காங்க. எங்கே பாருங்க, இந்த சைடு வந்துருக்காங்க. ஓப்பன் பண்ணிக்காங்க, இவ்வளோ பெருசு. எனக்குங்க மாவு முடிக்கிறது.
இந்த ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்றது சாப்பிடு.
நான் இட்லி சுட்டு தர மாட்டேனா? ஆமா, தர மாட்டேன்.
அதனால் தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம வந்து மீன் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. அப்புறமா நம்ம இந்த இது சேர்த்துக்கலாம், வெந்தயம். இப்போ நம்ம அரைச்ச மசாலா இது வந்து நம்ம பச்சையாக தானே இருக்குது. இது வந்து நம்ம நல்லா போட்டு தாளிக்கணுங்க. பாருங்கள், தேங்காய் சேர்த்தல, இஞ்சியும் சேர்த்தல. இது வந்து புது டைப். வெந்தயம் போட்டுட்டு
அங்கே வச்சு இங்கே வச்சு இதுலேயே போடுறது.
ரெண்டு பேரும் பொம்மையை வச்சு விளாண்டுட்டு இருக்கோம். கருவேப்பிலை. இப்போது இதில் வந்து நம்ம வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயமும் பூண்டு கருவேப்பிலை மூணுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம தாளிச்சு விட்டுறலாம். வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை நம்ம எல்லாம் சேர்த்துருக்கோம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே எங்கள் மாமனார் பொம்மை செஞ்சு விளாண்டுட்டு இருக்காரு, போய் பார்த்துட்டு வாங்க.
கஷ்டப்பட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இங்க பாருங்க,
சரி ஆயான்னு சொல்லு, அது பழகுமான்னு பார்க்கலாம்.
அதை எடுத்துக்கோங்க.
ம்.
கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க, நீயும் எடுத்துக்கோ.
ஆயாலாம் பழவாது.
எனக்கு தெரியும்.
5 தரம் சொன்னா கூட தெரியாது.
சரிங்களா? விளையாடு போடுங்க. அம்மா இங்க பாருங்க, இந்த பார்ட்டுக்கு வந்து இது வரணும், இப்படி இருக்கணும்.
ம்.
ஓகேவா? ஐயோ எங்க போட்டேன்? அங்க இருக்கு. நெக்ஸ்ட் இன்னொன்று எடுத்துக்கணும்.
நான் முடிச்சாச்சு.
இங்க இங்க வைங்க.
அப்படி இல்லை, இப்படி இப்படி மேலே இப்படி இருக்கணும்.
திரும்பி வைங்க. ஏய் மேலே வைக்கக்கூடாது,
கீழே எல்லாம் கூட்டுங்க நாலு பக்கம்.
இப்படி போடணும்.
நான் ஒன்றுலே பண்ணலாம், ஈஸியாக அழகாக இருக்கும்.
நெக்ஸ்ட் இங்க ஒன்று வைக்கணும். ஐயோ ஐயா, உங்ககிட்ட இப்பதானே ஐயா சொன்னேன்.
எனக்கு வேண்டாம் சாமி,
இங்க பாருங்க,
ம்.
எனக்கு அந்த விளையாட்டு வேண்டாம் சாமி.
இந்த பார்ட்டுக்கு வந்து இதுதான்
இது விளையாட்டுல அது சொல்லி கொடுத்தா அது மண்டையில் ஏறுதான்னு பார்க்கணும். அதான் பாரு.
அது என்னால் முடியாது சாமி.
தாத்தா, நீங்களே அதை எடுத்து செய்யுங்க தாத்தா.
தாத்தா பண்ணிட்டு
ஐயா பொண்ணையா நாட்டுக்குது.
இதே ஏறலைன்னா நீ எல்லாம் உன்னை படிக்க வச்சிருந்தா எப்படி படிப்ப?
நான் தான் வாத்தியார் மண்டின்னு போக மாட்டேன். அதாங்க வந்துட்டுனால அது போகிறேன்.
அதான் நான் தாத்தா கிட்ட ஒரு வாட்டி தான் சொல்லி தந்தேன், தாத்தா புரிஞ்சுக்கிட்டாரு. ஆயா புரியவே மாட்டேங்குது.
தாத்தா புதிய தாத்தாவா இருந்ததுன்னா எதுக்கு ரயில் ரோட்டே சுற்றி புதிய தாத்தா கிட்ட எதுக்கு நாங்கள் ரயில் ரோடு சொன்னால் கேட்க மாட்டேங்குது.
ஏய் நீ நிற்காத சரி, தெரியல யாராவது கேட்கலான்னா நீ பாட்டு தெரிஞ்ச மாதிரி வர்ற நீ.
இது எனக்கு, இது இனி எனக்கு முடியல.
நானெல்லாம் கரெக்டாக தான் வந்தேன்.
என்ன கழட்டிக்கோ.
என்னவா ஒரு நாள்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு இதெல்லாமே வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இந்த வயசுல
<laughs>
இந்த மசாலாவே மசாலா. இது அரைச்சதை பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்தாச்சு. இதில் நம்ம புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். நேற்றுக்கு வேறு வீடியோவில் நான் என்ன சொல்லிட்டேன், புளிப்பான முட்டையை நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு. அதை வேற கண்டுபிடிச்சி கமெண்ட்ல சொன்னாங்க, என்னது புளிப்பான முட்டையா? இல்லை எலுமிச்சை பழம்னு சொல்கிறதுக்கு பதிலாக, இல்லை தயிர்னு சொல்கிறதுக்கு பதிலாக சொல்லிட்டேன் போல. என்னன்னே தெரில. புளி சேர்த்துக்கலாம், புளிப்பான புளி.
நான் வேற மாடல.
அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு பட்டு பட்டுன்னு வைக்க வேண்டியது. மத்தி மீன் குழம்பு தான் நம்மளுக்கு வேணும். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு கொதி வரட்டும். உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதங்கி, ஏன்னா நம்ம இதை வதக்கவே இல்லை. இது நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மீன் பொரிக்கலாம். பரவாயில்ல, நானும் இது யூடியூப்ல தான் பார்த்தேன் இந்த வீடியோவை. நல்லா தான் சொல்லி தருவாங்க போல். உப்பு தான் பத்தல. சரி கொதிக்கட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக உள்ளது. மத்தி மீன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
அது மேலே இன்னொரு
டிசைனாக போடலான்னா வேலைக்கு ஆகாது, அப்படி எடுத்து போட்டலாம். போட்டுட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு இது வந்து ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட குழம்பு ரெடி. இப்போது இந்த பக்கம் நம்ம வந்து மீன் பொரிக்க போகிறோம். 2 வகையான மீன் வந்து பொரிக்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கிளி மீன், இன்னொன்று மத்தி மீன். எங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படா நான் சோறு போடுவேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. நான் மட்டும் என்ன பண்ணிட்டோம், இந்த அடுப்பு வேறு வாங்கணும். சாப்பாடு வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி சேர்த்துடலாம். இங்கே பாருங்க, ஏன் மாடி இந்தா, இது அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும், க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம்.
நம்ம இதே மீனை பொரிச்சுக்கலாம். ஸோ 2 ரசம் மட்டும் எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த மீன் போட்டுடலாம். சரியா?
அதெல்லாம் அப்புறம் போடலாம், சாப்பிட்லாம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு போட்ட எண்ணெயில் மீன் இப்படி ஆகி போச்சு. திரும்பவும் போயிட்டு கோல்டு வின்னர் வாங்கிட்டு வந்து எண்ணெயில் பொரிக்கிறோம்.
ம்.
இப்போ நம்ம மத்தி மீன் ஒரு செட்டு போட்டுட்டு சாப்பிடலாம். சோபி
ஆஃப் பண்ணுங்கம்மா.
அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் எந்த மீன்னாலும் பொரிச்சுக்கலாம். எல்லாருக்கும் செம்ம பசி, கொள்ள பசி. ரெண்டு மீன் எடுத்துட்டு வந்து கஷ்டப்பட்டு கழுவிட்டு ஒரு மீன் மட்டும் போட்டோம், அப்புறமா பொரிச்சுக்கலாம்னா என் மனசு எவ்வளோ வலிக்கும், மனசுல சோகம் ஆயிடும். சாப்பாடு போட்டு வைக்கிட்டா? இது யார் வரைங்களா? மத்தி செம்ம கம்மி விலை இன்னைக்கு, 50 ரூபா அப்படின்னு வாங்கிட்டு வந்த ஒரு பாவத்துக்கு இன்னைக்கு நான் 2 மணி நேரம் நான் ஃபுல்லாக கழுவிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். வீட்டில் மீன் ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் செம்ம பசியில் இருக்காங்க. வாங்க போய் சாப்பிடலாம். ஸோ பாடி எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு இன்னைக்கு நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு. என்னது இது? யாரோட தட்டு? பேர் எழுதிருக்குதா எழுதலையா? சோபிகா தட்டு. இவங்க வேற தட்டை பார்த்துக்கிட்டு.
பேர் அப்படின்னா அது என்னது? பேர் எழுதாதது.
என்னது?
எனக்கு இந்த பெரிய மீன் வேணும்.
சோறு போடுறதே பெரிய விஷயம். இது அந்த மீன் வேணாம் இந்த மீன் வேணான்ட்டு இருக்காது.
எனக்கு வேணும்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
I don't like. அக்கா மட்டும் 3 4 வச்சுருக்கீங்க, எனக்கு 3 3 3 தான் வைக்கணும்.
இந்த சோபி தாத்தாட்ட கொடு.
அதுதான் எக்ஸ்ட்ரா 5.
தாத்தாக்கு கொடுமா. சுடுது பார்த்து எடுத்துக்கிட்டு. எல்லாம் சாப்பிட்டு சூப்பராக இருக்குதா நல்லாவே இல்லையான்னு சொல்லுங்க. எப்படிங்க? இந்தா
இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு.
பையனுக்கு தரேன். பக்கத்தில் உட்காரு, உட்காரு. தட்டு கீழே போட்டுறாத, உட்காரு, நல்லா உட்காரு.
1 2 3 4 5 பீஸ்.
இந்தாங்க சாப்பிட்றேன்.
பாப்பா எப்படிமா இருக்க?
பேசவே முடியல.
பேசவே முடியலையா? அவ்வளோதான். இந்த வாரம் சண்டே நம்ம வீட்டு ஸ்பெஷல் மத்தி மீன், கிளி மீன், மத்தி மீன் குழம்பு.
அம்மா,
இதை சமைச்சு சாப்பிட்றதுக்குள்ள வேக வேகமாக நடந்துச்சு வேலையெல்லாம்.
அம்மா, சாப்பாடு கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தா நல்லா இருக்கும்.
அம்மா, நீ சோத்த
ரொம்ப கட்டியா இருக்கு.
சரி, நாளைக்கு சோறாக்குறப்ப இந்தாம்மா உங்க தாத்தா என்னம்மா?
ஐஸ் கட்டி சூப்பராக இருக்கு.
யா நல்லதா?
குழம்பு சூப்பராக இருக்குதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபிஷ் ஹார்ட் போடுங்க. ஃபிஷ் சிம்பிள் போடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா டாட்டா சொல்லிடுங்கம்மா.
டாடா. ஐயா டாடா சொல்லுங்க.